அதாவது அதில் வந்து எந்த விஷயத்தையும் ரொம்பவும் சீரியஸாகவும் இல்லாமல் சிந்திக்கிற மாதிரியும் ஒரு நகைச்சுவை உணர்வோடையும் ரொம்ப அருமையாக கொடுத்துருக்குறாங்க.
அட்வொகேட்டு சார் இருங்க இருங்க சார், நாங்கள் அட்வ இருங்க சார், அட்வொகேட்டு சார், நாங்கள் இருங்க சார், சார் நீங்கள் எடுங்க சார், நீங்கள் இல்லை சார், நீங்கள் எடுங்க, இல்லை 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 நீங்கள் எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம். இல்லை இல்லை சார், நீங்கள் எடுங்க, நீங்கள் நீங்கள் எடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை, நீங்கள் எடுங்கன்னு சொல்லல, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அட்வொகேட்டாக நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து, இல்லை இல்லை நீங்கள் ஒரு அட்வொகேட் ரோலாக இருந்து நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. இல்லை இல்லை இல்லை
சார், நேரடியா போய் டாஸ்மாக்ல போயிட்டு போராட்டம் பண்ணுங்க சார்.
இல்லை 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 சார், நீங்கள் எடுங்க.
படத்தை வந்து இங்க வந்து கேள்வி கேட்காதீங்க. அதை எப்படி மன்னிப்பு கேட்பாங்க உங்ககிட்ட?
இல்லை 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 சார், இது இது சம்மந்தமா இது இல்லை இல்லை இது இல்லை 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 இது சம்மந்தமா இல்லை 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 இது சம்மந்தமா இல்லை இது உள்ள இது உள்ள சம்மந்தமா இல்லை இல்லை
மன்னிப்பு கேட்ட அவசியம்லாம் கிடையாது. எப்படி சார் கேட்பாங்க மன்னிப்பு? ஒரு படம்னா எல்லாரும் பாக்குறதா? அதெல்லாம் நீங்க போங்க சார். நீங்க ஏன் சார் கேட்பீங்க சார்? சொல்லுங்க சார், நீங்க ஏன் சார் கேட்பீங்க? நீங்க வெளில போங்க. நீங்களே கேட்காதீங்க. நீங்க எப்படி சார் கேட்பீங்க?
உங்க கருத்தை வெளியே சொல்லுப்போம். உங்க கருத்தை வெளியே சொல்லு.
இல்லை இல்லை இது சம்மந்தமா நாங்க நாங்க
உங்க கருத்தை வெளியே சொல்லு.
நம்மால கூப்பிடு, நம்மால
சார் சார் வாங்க, நீங்க வந்துருங்க.
கூப்பிடியா?
இவ்வளவு தைரியமா ஒரு படம் எடுக்கிறாரு அவரு.
இல்லை இல்லை சகோதரரே, ஏப்பா இது ஏதாவது சைலண்ட் சைலண்ட், இது ஏதாவது யார் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு தெரியும்.
அருமையான ஒரு படத்தை வந்து.
அவங்கள ஏதாவது பண்ணுவா. நீங்கள் வந்து நீ வந்துடுப்பா, வந்துருப்பா, நீ வா.
தீபாவளிக்கு பொங்கலுக்கு நானூத்தி அறுபத்தி ஏழு கோடி ஐநூறு கோடி டார்கெட் பண்றாங்க தமிழக அரசாங்கம். இந்த படத்துக்கு ஆயிரம் கோடி டார்கெட் பண்ணும் தமிழ்நாடு. மது குடிப்போர் மது குடிப்போர் ஆயிரம் கோடி டார்கெட் பண்ணும் தமிழக அரசு. தீபாவளிக்கு நானூத்தி அறுபது கோடி, பொங்கலுக்கு ஐநூறு கோடி டார்கெட் பண்றாங்க. மது பிரியர்கள் நாங்க ஆயிரம் கோடி டார்கெட் பண்ணுவோம், ஆயிரம் கோடி டார்கெட் பண்ணுவோம். சரக்கு வாழ்க, சரக்கு வாழ்க.